விருச்சக ராசி உள்ள ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுறது, இல்லை வெளியே ஒரு மாதிரி நடந்துக்கிட்டு உள்ள ஒரு மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி பழக்க வழக்கமெல்லாம் சுத்தமாக சுட்டு போட்டாலும் வராத விருச்சக ராசிக்காரங்க. மனசில் இருக்கிறது தான் பேசுவாங்க, பேசுறது தான் அவங்க மனசுலையும் இருக்கும். பொதுவாகவே இவங்க வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிறதுனால பல பேர்கிட்ட அடாவடிக்காரன், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுறதுனால திமிரு பிடிச்சவன், அவனா தலைக்கணம் பிடிச்சவன், இப்படியெல்லாம் பேர் வாங்கி இருப்பீங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பட் அதெல்லாம் பெருசாக கன்சிடரே பண்ண மாட்டீங்க. உங்களுடைய குணம்தான் உங்களுடைய வெற்றிக்கு ஒரே வழி. ஆனால் சில நாட்களாக இந்த குணத்துக்கே வந்துட்டு பங்கம் வர மாதிரி சில பேருடைய செயல்பாடுகள், சில பேருடைய சூழ்ச்சி, சில பேருடைய தேவையில்லாத பேச்சுக்கள்னால அடங்கி ஒடுங்கி இருக்கிறீங்க. காரணம் நிறைய இழந்துட்டீங்க. பண விஷயத்துல, உறவு விஷயத்துல, அன்பு விஷயத்துல துரோகத்தை மட்டுமே பார்த்து இப்ப வெந்து நொந்து வாழ்க்கையை வாழக்கூடிய விருச்சகத்திற்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்க விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய காலகட்டமாக பிறந்திருக்குன்னு நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டீங்க. ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு. அது என்னன்னு பார்க்கலாம். சுருக்கமாக சொல்கிறேன், அப்புறம் விரிவாக சொல்கிறேன், அப்புறம் நட்சத்திர பலன்களை பார்க்கலாம், பரிகாரமும் சொல்கிறேங்க. விருச்சக ராசிக்காரங்க பொதுவாகவே ஆன்மீகவாதிங்க தான். ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்க தான். ஆனால் சில காலமாக எதுவுமே உங்களுக்கு சாதகமாக இல்லாததுனால அனைத்து விதங்களிலும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டீங்க. முக்கியமாக கடவுளே இல்லைன்னு கூட ஒரு கட்டத்துக்கு போயிருப்பீங்க. ஆனால் திரும்பி பாருங்க, கடவுள் உங்களுக்கு துணையாக தான் நிற்கிறார். புரியுதுங்களா? அது என்னங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நான் முன்னாடி சொன்னது தான் சுருக்கமாக சொல்லணும்னா, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு யோகமான காலகட்டமாக பிறந்திருக்கு, மேன்மையை தரக்கூடிய காலமாக பிறந்திருக்குன்னு நான் சொல்கிறேன். உங்களுடைய ராசிக்கு அதிபதி உங்களுடைய எல்லா தடைகளையும் தாமதங்களையும் நீக்கி அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார். வருமானம் அதிகரிக்கும், உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. இன்னும் விரிவாக பேசணும்னா இந்த காலகட்டத்தில் நடக்கணும்னு நினச்ச விஷயங்கள் எல்லாமே கடகடன்னு நடக்கும். தடை தாமதம்ங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சரியாக திட்டமிட்டீங்க அப்படின்னாக்கா உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். தொழில் துறையில் இருக்கிறவங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழிலாளர் பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்ய போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க உங்களுடைய பணிகளில் கவனம் செலுத்துறீங்க அப்படின்னாக்கா மேல் அதிகாரிகளுடைய பாராட்டும் அன்பும் உங்களுக்கு உண்டு. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க திட்டமிட்டு செயல்பட்டீங்க. ஷேர் மார்க்கெட் துறையில் இருக்கவங்க, வங்கித்துறையை சேர்ந்தவங்க, பங்கு வர்த்தகம் செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே ஆதாயமான காலகட்டம். மீடியா, கலைத்துறை இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் மகிழ்ச்சியை கொடுக்கும். அதனுடன் சேர்த்து குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வதன் காரணமாக குடும்பத்துடைய சுபிக்ஷம் நிலைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் வாழ்க்கைக்கு ஒரு புதுசாக உத்வேகம் பிறக்கும். உங்களுடைய விடாமுயற்சினால வெற்றி தான் உண்டு. நிதி நிலைமை அப்படிங்கிறது மேலே வரும். உங்களுடைய குடும்ப உறவுகளை எல்லாமே நீங்கள் அனுசரித்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஆதரவே உங்களுக்கு பல விதங்களில் பலத்தை அதிகரித்து கொடுக்குங்க. இப்போ வந்து விருச்சக ராசிக்கு ஒரு மனநிறைவு ஏற்பட்டிருக்கும். ஸோ ஓகே, ஓரளவுக்காவது நம்ம ஒரு நல்ல பலன்களை அனுபவிக்க போகிறோம்னு நினச்சிருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம விரிவான விளக்கத்துக்கு போகலாமா? விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்குறதுக்கு தோற்றம் என்னவோ மற்றவங்களுக்கு அப்படியே கொடூர மனம் படைச்சவங்களா தெரிவிங்க. ஆனால் உங்களுடைய குணாதிசயங்களை தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நீங்கள் எந்த அளவுக்கு இனிமையான உள்ளம் கொண்டவங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். விருச்சகத்துக்கு விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம், kettai நட்சத்திரம், 3 நட்சத்திரங்களுடைய ஆட்சியே விருச்சகம்னு சொல்லுவோம். உங்கள் ராசியில் உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி விருச்சகம் நட்சத்திரத்துக்கும் சரி விருச்சக லக்னத்துக்கும் சரி இந்த பலன்கள் பொருத்தமாகுங்க. ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும், தெரிஞ்சுக்கோங்க. கிரக நிலை சுகஸ்தானத்தில் சந்திர பகவானும் சனி பகவானும் வக்ர கதியில இருக்காங்க. இவங்க 2 பேரும் கூட்டு நிலையில இருக்காங்க. சுகஸ்தானத்துல அடுத்து பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் இருக்காரு. கலத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான், அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான், தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான், லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான். இவங்க 3 பேரும் கூட்டணியில. அடுத்ததா கிரக மாற்றம்னு பார்த்தோம்னா இந்த மாசத்துல 6 கிரக நிலைகள் மாற்றமாகறாங்க. அந்த கிரகங்களோட மாற்றத்தை பொறுத்தும் பலன்கள்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான், நிலத்துக்கு சொந்தக்காரரான இவர் வந்துட்டு உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால எடுத்த காரியங்கள் எல்லாமே கடகடன்னு முடிப்பீங்க. ஒரு மாதிரி இத்தனை நாள் செய்யக்கூடிய வேலை வந்து ஒரு மாதிரி தடைபட்டு தடைபட்டு நின்றுச்சு, இந்த பிச்சு பிச்சு செய்கிற வேலை மாதிரி இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் கிடையாது. கடகடன்னு எடுத்தோமா கவுத்தோங்கிற மாதிரி எல்லாமே கிடையாதுங்க. எடுத்தோமா கொடி கட்டிய பறக்க விட்டோமா அந்த மாதிரி வேகம் எடுக்க போறீங்க, வெற்றி அடைய போறீங்க. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால நீங்க நினைச்சதை நினைச்ச மாதிரியே சாதிச்சு முடிச்சுப்பீங்க. பணவரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரம் இதெல்லாம் வந்துட்டு தீராத சிக்கல் இருந்துச்சு இல்லையா, அந்த சிக்கல்கள் தீரப்போகுது. புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். உத்தியோக பணியில் இருக்கிறவங்களுக்கு அதிக உழைப்பு இருக்கும், அதற்கேற்ற அனுகூலமான பலன் இருக்கும். செயல்திறன் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கவங்கள அனுசரித்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லது, அவங்களுக்கும் நல்லது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே உங்களுக்கு இருந்து வந்த இடைவெளி குறைய ஆரம்பிக்கும். மனம் விட்டு பேசுவீங்க, ஒற்றுமை பலப்படும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்காக பாடுபட வேண்டியிருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளை மற்றவங்க குறை கூறாமல் பார்த்துக்கோங்க.
தெய்வ பக்தி அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப அவசியம். அதே மாதிரி சுற்றி இருக்கிறவங்க மேலே ஒரு கண் இருக்கட்டும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல் திறமைகள் அதிகரிக்கும். கல்வியில் வெற்றி உண்டு. மேலும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய விதத்தில் இருக்கும். புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கு. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். தெய்வ பக்தி, ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். தந்தை வழியில நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். தந்தை கூட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. பொறுமையோட செயல்பட்டீங்க அப்படின்னாக்க எல்லா விதங்களையும் நன்மை உண்டு. அரசாங்க காரியங்கள் கடகடன நடக்கும். உடல் ஆரோக்கியத்திலும் மேம்பாடு உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புண்டு. வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்களால நீங்க எதிர்பார்த்த அனுகூலமான பலன் கிடைக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையிலையும் நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமா முடியும். வீடு வாங்குவீங்க, மனை வாங்கக்கூடிய அனுகூலமான காலகட்டங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். உறவுக்காரங்களை அடிக்கடி கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப சிறப்பு. கணவன் மனைவிக்கிடையே உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சிரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப சிறப்பு. நண்பர்கள் கிட்ட எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நண்பர்களுடைய வகையிலும் உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல திருப்பம் ஏற்பட போகுது. அலுவலக பணிகளில் உங்களுடைய திறமைகள், உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதிகாரிகள் உங்ககிட்ட ஆலோசனை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடந்துப்பாங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்கு. தொழில் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். லாபமும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். முன்ன பின்ன தெரியாதவங்க கூட அவங்க கூட ஒப்பந்தம் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரும், ஆதாயமும் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு உங்களுடைய சிரமங்கள் விலகி சந்தோஷம் உண்டாக போகுது. பொறுமையை கடைபிடிச்சிங்கன்னா மட்டும் போதுங்க. மற்றபடி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தன்னால் சரியாகிடும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை சுமை கூடுதலாக இருக்கும். பட் இருந்தாலும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது திங்கட்கிழமைகள் அருகில் இருக்கக்கூடிய சிவனுடைய ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வதனாலையும், சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்வதனாலையும் மனசுல தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தடை தாமதங்கள் விலகும், நினைச்ச காரியங்கள் கைகூடும், குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் நிலைக்கும், சுபிக்ஷம் உண்டாகும். முக்கியமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேருங்க. எதிர்பார்த்த உதவியும் சரி, எதிர்பாராத உதவியும் சரி உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே லாபம் உண்டு. மற்றவங்க கிட்ட பேசுகிறப்ப மட்டும் கொஞ்சம் யோசிச்சு சாந்தமாக பேசணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு உழைப்புக்கேற்ற உயர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். பட் அதை வந்து கொஞ்சம் பொறுமையாக கடந்து போங்க. பெண்களுடைய விஷயங்களில் ஆணாக இருந்தீங்கனாக்கா பெண்களுடைய விஷயத்துலையும், பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்களுடைய விஷயத்திலும் தலையீடு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. வீண் வாக்குவாதம் வேண்டாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டோனும் அது இப்படி பண்ணால் மட்டும்தான் வெற்றி கிடைக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியருடைய செயல்பாட்டினால உங்களுக்கு திருப்தி ஏற்படும், மன மகிழ்ச்சி உண்டாகும். நல்லபடியாக படிப்பீங்க. கல்வியிலும் சுறுசுறுப்போடு ஈடுபடுவீங்க. இப்போ ஒரு பரிகாரம் சொல்கிறேங்க. செந்தில் ஆண்டவரை தினம் தினம் மனசில் நினச்சிக்கிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிக அளவு நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது விருச்சக ராசியுடைய பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. விருச்சக ராசி விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம். செயல்களிலும் தெளிவு இருக்கும், திட்டமிடுதலையும் தெளிவு இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டமான காலம்னே சொல்லலாங்க. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானால உங்களுடைய நிலை உயரப்போகுது. நீண்ட காலமாக நீங்கள் கண்டு வந்த கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுது. செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். செய்து வரக்கூடிய தொழிலில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகளாலையும் லாபம் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய நிலை உயருங்க. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் தேடி வரும். உத்தியோக பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வரன் தேடி வரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இடம் வாங்கக்கூடிய முயற்சிகள் பலித்தமாகும். வங்கிகளில் நீங்கள் கேட்டிருந்த லோன் கிடைக்கும். கலைஞர்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாக போகுது. சுக்கிர பகவானுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமைப்பு இருக்கு. சுகபோக பாக்கியத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய நிலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் யோகமான காலம்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். உங்களுடைய ராசிநாதன் மறைவு பெறுவதனால விவசாயிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்பாடுகள் அனைத்திலுமே நிதானம் மட்டுமே உங்களுக்கு பிரதானமாக பார்க்கப்படுது. நீங்கள் எதுவுமே செய்யல, பொறுமையாக இருந்தீங்கன்னா மட்டும் போதும், எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் உங்களை தொடரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது திருச்செந்தூர் முருகனை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வனம் உண்டாகிட்டே இருக்குங்க. அடுத்து அனுஷ நட்சத்திரம், நிதானமாக செயல்படுவீங்க. அதே மாதிரி வேகமான பலனும் உங்களுக்கு உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் யோகமான காலம்தான் பிறந்திருக்கு. சனி பகவானுடைய வக்ர நிலையினால அதீத மாற்றம் ஏற்பட்டிருக்கு. சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவினுடைய பார்வையினால உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டு. ராகு பகவான் சங்கடங்களையும் பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகளையும் சரி செய்து கொடுக்கிறார். குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய நிலையை மேம்படுத்துது. வரவு செலவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகளை நீக்கி கொடுக்கிறார். வியாபாரம் தொழில லாபத்தை நோக்கி செல்லும். எதையுமே இழந்த மாதிரி ஒரு அவதிப்பட்ட நிலை மாறப்போகுது. நீங்கள் இழந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நீங்கள் தவறவிட்ட பொருட்களை கூட உங்களை தேடி வருங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இப்போ அதிகரிக்கும். நினைச்சதை அடைய முடியும். முக்கியமாக தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதற்கு ஏற்ற காலகட்டமே இந்த காலம்தாங்க. குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு பலத்தை அதிகரித்து கொடுக்கிறார். சொத்து விவகாரங்கள் இருந்த பிரச்சனையை சரி செஞ்சு கொடுக்கிறார். புதுசாக சொத்து வாங்குவீங்க.
புதுசாக சொத்து வாங்கி வீடு கட்டக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். பெரியவங்களுடைய உதவி அனுகூலமான பலனை கொடுக்கும். பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்குங்க. அரசு பணிகள் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். சுய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பிலிருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. குடும்பத்தில் கொண்டாட்டம் நிறைய போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அனுதினமும் சிவபெருமானை வழிபாடு செய்ய உங்களுடைய சங்கடங்கள் யாவும் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்தது kettai நட்சத்திரம். புத்திசாலித்தனத்துக்கு இவங்க தாங்க பேர். உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மையை அதிகமாக பெறக்கூடிய காலமாக இருக்குது. எண்ணங்கள் எளிமையாக நிறைவேறும். சூரிய பகவானோட அரசு வழி முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு யோகமான காலம்னே சொல்லலாம். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்குவதற்கான அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உறவுக்காரங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு விருப்பப்பட்ட இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலிருந்து வந்த தடைகள் விலகப் போகுது. முன்னேற்றம் ஏற்பட போகுது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு மேம்பட போகுது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் தேடி வரும். சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை நீடித்து நிலைக்கும். பொன் பொருள் சேரும். சேமிப்பு உயரும். குரு பகவானுடைய சஞ்சார நிலையும் பார்வையும் உங்களுடைய நிலையை உயர்த்தி கொடுக்கிறார். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பொதுப்படியாக சொல்லணும்னாக்க பொன்னான காலம், பொற்காலம்னே சொல்லலாங்க. உங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்துல மறைவு பெறுவதனால நிதானமும் கொஞ்சம் அவசியங்க. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டம். ஆசிரியர்கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. சுயதொழில் செய்து வரக்கூடிய பணியாட்கள் கிட்ட நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய முடியும். திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வரன் தேடி வரும். தடைப்பட்ட முயற்சிகள் எல்லாமே கடகடன் நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது நரசிம்மரை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மை அதிகரிக்கும். இப்ப நட்சத்திர பலன்களை தொடர்ந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவல் உங்களுக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய புதன் இந்த 12ஆம் இடத்துக்கு வந்து சேர்வதனால 8க்குரியவன் 12ஆம் இடத்துக்கு செல்வது நீங்க எதிர்பாராத லாபத்தை கொடுக்குறாங்க. சுக்கிர பகவானும் 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உற்சாகமா நீங்க இருக்க போறீங்க. சூரிய பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொட்டதெல்லாம் துலங்குங்க. அரசாங்க காரியங்கள் எல்லாமே சாதகமாக நடக்கும். குரு 2 மற்றும் 5க்கு உரியவருங்க. தன குடும்ப அதிபதியாக அவர் 7ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால அங்கிருந்து ராசியை பார்ப்பதும் ராசிக்கு பலத்தை கூட்டி கொடுக்கிறார். கணவன் மனைவிக்கிடையே உறவு அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். அமைதி நிலவும், உற்சாகம் பிறக்கும். மேலும் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானால அவருடைய திட்டங்கள் எல்லாமே நல்ல விதமாக நடத்தி கொடுப்பார். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பரிகாரம்னு பார்த்தோம்னாக்க அஷ்டம செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமைகளை முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய கேட்டது கிடைக்கும். புரியுதுங்களா? இவ்வளவுதாங்க. ஆக மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு விருப்பமான காலகட்டமாக தான் இருக்க போகுது. அதிர்ஷ்ட யோகம், சந்தோஷம், நினச்சது எல்லாமே கைகூடி வருது. இந்த மாதிரி சகல விதங்களையும் சௌபாக்கியங்கள் கிடைக்க போகுது. சந்தோஷமாக இருக்க போறீங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே விருச்சக ராசிக்கு விருப்பமான நாள் தான். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். அன்பு சொந்தமான விருச்சக ராசியே, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.